சாம்பாருங்க எங்க வீட்ல. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? மதன் என்ன சாப்பிட்டீங்க?
டேய் யார்றா அவன் ஜூலியட்டு?
பிரவீன் ஹாய்.
டேய் உன் பேர் உமா ஜூலியட் இல்ல, டாய்லெட்டுன்னு வச்சுக்கடா.
இங்க வந்தான் அந்த நாய் தான் இப்பதான். அவன் டாய்லெட். ஐயோ கருமம் கருமம். இதுங்களுக்கெல்லாம் நம்ம வாய் நாறி போகுது இந்த நாய்ங்களை ஏதாவது சொன்னோம்னா. வேமா நீங்க. ஹாய் சீனு, எதுக்கு இத்தனை ஹாய்? சாப்பிட்டீங்களாப்பா? இது வரைக்கும் நல்லாதான்ப்பா போச்சு. வினீத் வழக்கறிஞர் ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மாதவன்?
சாப்பிட்டாச்சுப்பா, ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நித்தி, சொல்லுங்க என்ன? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இந்த லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க.
போய் முதல்ல பல்ல விளக்குடா போடா.
அவன் கிடக்குறான் அந்த கம்நாட்டி கம்னாண்ட விட்டு தள்ளுடடி மேல.
மஞ்ச பரதேசி.
அப்படியே காவியா, தேங்க்யூமா, thank you. Hi free fire ஹாய்ப்பா. யாகியா தானே வந்தீங்களா? அப்போ சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? துபாயில வந்து வீட்டில் தான்ப்பா இருக்கேன். கண்டிப்பா ஏழையின் சிரிப்பு brother, thank you so much. இனிமே கிளம்புறதுக்கு இல்லை, கிளம்பி தான் தெரியுதுங்களே இதுல தான்.
கிளம்பிட்டாங்க விடுங்க.
மோகன்ராஜ் பிரதர் சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
போய் தொலை.
நீங்க எந்த ஊர் பிரதர் சொல்லுங்க. என்னோட நேம் சதீஷ் சுமிங்க. என்னோட கணவர் பேர் சதீஷ், என்னோட பேர் சுமி. அட போற நாயே அரகுற கக்கனவன். ராம் ரவுண்ட்ஸ்ல இருக்கேன் ராம். யார் இப்ப மாதவன் கேட்குறியா? நாங்கள் துபாயின்னு சொன்னோமேப்பா. ஐயோ அரகுற மென்டலுங்களா? ஹவுஸ் ஒய்ஃப் கோகுல் சொல்லுங்க. சென்னையா? யார் இது பட்டுவா?
அடிக்க மாட்டேன்.
அடே பட்டு மூஞ்ச காட்டு, பட்டு ஹாய் காட்டு, பட்டு மூஞ்ச வா, பட்டு இங்க வா, ஏன் பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, வா பட்டு இங்க வா.
வேணாம், இங்க வா பிங்கி, சண்டை போடாத வா.
ஓ சண்டை கோழிங்கம்மா இதுங்க. இதுங்க மட்டும் ஒண்ணுமே பேச முடியாது.
வா, அக்கா பிடிச்சி.
தெரியல ராம், பிரியா வந்துட்டு போயிட்டாங்க. அக்கா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன்னுட்டு. இப்போ டைம் என்ன? 11 o'clock ஆக போகுது.
ம்.
தங்கம்.
மாதவன் இங்க என்ட்ரி ஆயிருக்காரு. வரல மாதவன், ஏன் சிரிக்கிற? ஓ, சரண்யாவை கேக்குறியா? அதான் என்னடா அக்கறையா கேக்குறியான்னு பார்த்தேன். வரல. எஸ்கே வரணும்னா வேற ஒரு பிரதர் வரந்தாதான் எஸ்கே வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
யார காணோம்?
எஸ்கே நேற்று ஒரு சரண்யா பட்டு பாத்தீங்களா ஜோஷ்? இங்கதான் இருந்தா ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க வாடின்னா. என்னடி மலை நெய் வடிகால் அப்படின்னா? மலை நெய் வடிகால் அப்படின்னா வடிகாலா? ஓ, சொந்தமா பண்றேன். Okay okay brother, okay மோகன். Good night, good night. கொஞ்சம். ஓ ஓகே ராம், டேப்லெட் கொடுத்துக்கிற தைலம் போடு. ஹாய் கார்த்திக். ஹாய் ராஜேஷ் தம்பி, வணக்கம் பிரதர்.
வாங்க.
ஹாய் துரை ஆனந்த்.
நாங்க துபாயில பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கோம்ப்பா.
ஓகேக்கா, ஓகே மாதவன்.
பஸ் ஸ்டாண்டு பக்கம்.
ஏ தள்ளாதீங்கடி என்ன எருமைங்களா. வந்துட்டாம்பா. ஏ ஹரிஷ், போடா பண்ணாடைக்கு பிறந்த பரதேசி, மூஞ்ச பாரு, ஃபேக் ஐடி நாயே.
ஆமா.
அமரன் ஹாய். பிரைசி தம்பி ஹலோ.
இதோ அந்த கீழ வந்தது பாரு. அத முதல்ல டைம் அவுட் பண்ணு. அது வந்தாலே டைம் அவுட் பண்ணி விட்டுரு. 24 ஹவர்ஸ் போடு.
கார்த்திக் உங்க ஆத்தால போய் கேளுடா டேய் போடா.